ஸ்லைட்டாக எனக்கு ஒருத்தர் மேலே டவுட் வருது மாகாபா.
டவுட் வருதா?
ரொம்ப இம்பார்ட்டன்ஸான ஒரு மெம்பர் வந்து அந்த கண்டஸ்டன்ட் ஏரியாலேருந்து கொஞ்சம் நேரமாகவே மிஸ்ஸிங்காக இருக்காங்க. மாஸ்டர், இவங்களை சாதாரணமான ஒரு ஆளாக நீங்கள் நினைக்க வேண்டாம் ப்ளீஸ். இங்கே இருக்கிறதுலே அவங்க தான் சீனியர் மோஸ்ட் கண்டஸ்டன்ட். எங்கே இருக்கீங்க வர்ஷினி?
ஏதோ தண்ணி அடிக்கிற பம்ப் மேலே துணி போய் காய போட்டிருக்கிற மாதிரி தம்மத்தோண்டு வந்து நிற்கிற யார் நீங்கள்?
சரி, இங்கே பாரு, அங்கே மாஸ்டர் உட்காந்துருக்காரு. ஹாய் சொல்ல அவருக்கு.
ஹாய்,
ஏமா ஒரே அப்பார்ட்மெண்ட்டில் தங்கி இருக்கிறவங்க மாதிரி ஹாய்ன்ற பால்கனிலேருந்து பால்கனிக்கு சொல்கிற மாதிரி. என்ன யாரும்மா நீ? உன் பேர் என்ன?
என் பேர் வந்து காஞ்சனா.
ஓ,
உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கா?
அதான் ஞாபகம் இருக்குது. எதுக்கு தானே இருக்கீங்க?
நல்லா கண்டுபிடிச்சி சொல்லுங்க. உங்களுக்கு அரை மினிட் டைம் கொடுக்குறேன்.
அரை மினிட்.
அரை மினிட் டைம் கொடுக்குறாங்க சார், ப்ளீஸ் கொஞ்சம் டைம் இருக்கு.
அரை மினிட்டா? Very good. உன் பேர் காஞ்சனா தானே?
ஆமாம்.
கண்டுபிடிச்சிட்டேன் பார்த்தியா? எப்படி?
இப்படி பேய்க்கு பயந்துக்கிட்டு அம்மாவை ரெஸ்ட் ரூம் கூப்பிட போனீங்க, வெக்கமா இல்லை உங்களுக்கு?
ஆமாடா, பயமாக இருக்கிறதால தானே அம்மா கூப்பிட்டு போகிறேன். வெக்கமாக தான் இருக்குது, என்ன பண்ணுறது, பயம் வருது.
நான்லாம் மம்மியை கூப்பிடாமலே ரெஸ்ட் ரூம் போவேன் நைட்டு பன்னெண்டு மணிக்கு.
அம்மா பேய்ங்க எப்பவும் தனியாக போவோம், மனுஷங்க தான் யாரையாவது கூப்பிட்டு போவாங்க.
லைட்டா நான்லாம் அப்படி ஆள் இல்லை.
சரி, தைரியமாக எப்படி இருக்குன்னு அங்கிள் சொல்லி கொடுக்குறீங்களா?
ஓகே, ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
எப்படி இருக்கணும்? ஸ்ட்ராங்காக இருக்கணும்.
ம்,
ஓகே, எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்கணும்? அந்த அந்த அக்கா மாதிரி ஸ்ட்ராங்.
தெம்பாக இருக்கணும்.
ஆ, தெம்பாக இருக்கணுமா? ஓகே, தெம்பாக இருந்தால் பயம் வராதுல்ல?
ம்,
ஓகே, உங்களை பார்த்து கற்றுக்கிறேன் நான்.
என்ன பண்ற காட்டு, எங்களுக்கும் காட்டு.
நான் ஒரு பாட்டு வச்சிருக்கேன்,
ஓ, அதானே பார்த்தேன்.
ஓஹோ,
சொல்லுங்க, என்ன பாட்டு?
பாடாத பாட்டெல்லாம்.
ஓகே,
ஓகே, எல்லாரும் ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுங்க.
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள்,
பாவை நெஞ்சிலே ஆட வந்தாய்,
நெஞ்சிலே ஆட வந்தாள்,
பாடாத பாட்டெல்லாம் பாட வந்தாள், காணாத கண்களை காண வந்தாள், பேசாத மொழியெல்லாம் பேச வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள், பெண் பாவை நெஞ்சிலே ஆட வந்தாள்.
மாஸ்டருக்கு பாய் சொல்லிட்டு இந்த சைடா போயிங்க.
பாய்.
பாயா?
என்ன காலிங் பெல் அடிக்கிற மாதிரி பாய் சொல்ற?
Bye master.
பாய் குட்டி.
நெக்ஸ்ட் மீட் பண்றேன்.